Hi friends, welcome to two minutes Yoga channel. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள்லாம் எதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த சேனலில் முந்நூறுக்கும் அதிகமான யோகா எக்ஸசைஸ்களுக்கு வீடியோஸ் இருக்குது. அதை எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு அதில் ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா அதை அந்த எக்ஸசைஸ் யோகாவை நீங்கள் எடுத்து ட்ரை கூட பண்ணி பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் நம்ம தம்பி பண்ணிகிட்ருக்கிற எக்ஸசைஸ் ஒரு ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ். இந்த ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னா, தா தம்பி நிற்கிற மாதிரி நம்ம தண்டால் எடுக்கிற பொசிஷன் மாதிரி இருந்துக்கிட்டு ரெண்டு கையை வச்சு அப்படியே பாடி மேலே வச்சுக்கிட்டு ஒரு காலை வந்து முன்னாடி கொண்டு வந்து கையோடு சேர்த்து வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வலது காலை வந்து மடக்கி ரெண்டு கைக்கு நடுவில் வச்சுருக்காரு, இடது காலை நீட்டி வச்சுருக்காரு. இந்த மாதிரி பண்ணி வலது காலை வந்து பாதத்தை வந்து முத்தம் கொடுக்குறாரு. இது வந்து ஒரு ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ். இதே இதை வந்து கால் மாற்றி இடது காலை மடக்கி வச்சு வலது காலை நீட்டி இதே மாதிரி முத்தம் கொடுக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால வயிற்றுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்ட்ரெச்சிங் கிடைக்கும். அதே மாதிரி காலுக்கும் வந்து நல்ல ஸ்ட்ரெச்சிங் கிடைக்கும். இது பண்ணுறதுனால வயிறும் குறையும், தொடையும் குறையும், பட்டக்ஸும் நல்லா வந்து குறைஞ்சி நம்ம உடம்ப வந்து நல்லா ஃபிட்டாக வச்சுக்க முடியும். மீண்டும் சந்திப்போம்.